Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru.
சத்குருநாத் மகாராஜிக்கு ஜெய். Yogi Ramsuratkumar மகாராஜிக்கு ஜெய். சத்குரு ஞானானந்த கிரி பகவானுக்கு ஜெய். அடியேன் சொல்லப்போகிற நிகழ்வு கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு எழுபத்தி ஒம்பது அந்த காலகட்டத்தில் பகவான் வந்து அப்போ சன்னிதி வீட்டில் குடியிருந்த நேரம். அவன் வந்து அங்கேருந்து மிச்சப்படி காலத்தால் சூரிய உதயம் மாதிரி அவர் அங்கேருந்து புறப்பட்டு அந்த தேரடி மேலே உள்ள மண்டபத்துக்கு சூரிய நாராயண சுவாமி மாதிரி அங்கே வந்து எழுந்தருள்வார். அவருக்கு யாராவது ஏதாவது மெசேஜ் ஃபோன் பண்ணாங்கன்னா பக்கத்து கடையில் இருக்கக்கூடிய தகர கடைக்கு ஃபோன் வரும். ஏன்னா அப்போ டெலிஃபோன் வசதி கிடையாது. அவர் என்ன பண்ணுவார், அந்த பாத்திர கடைக்காரன் ரெண்டு தடவை தட்டினானா பட பட படன்னு அடித்தான்னா அது சுவாமிக்கு, மூணு தடவை அடித்தானா இது பக்கத்து கடைக்காரனுக்கு, ஒரு ஒருத்தர் ஒரு கோடு கோடு மாதிரி வச்சு தகரில் அடிப்பான். அப்படி நாங்கள்லாம் உட்காந்துருக்கும் போது ஒரு ஏழு எட்டு பேர் உட்காந்துருக்கோம். அது ரொம்ப முக்கியமானவர் திரு ராமலிங்கம் செட்டியார், தாம்பரத்தில் உள்ளவர். அவர் ராஜா கீழ் பக்கத்தில் அவர் வீடு இருந்தது. அப்போது அங்கேருந்து அவர் கரெக்டாக வந்திருந்தார். அந்த நேரத்தில் ஒரு டெலிஃபோன், இந்த டெலிஃபோன் வந்தோடனே அந்த பாத்திர கடைக்காரன் பட படன்னு அடித்தான். சுவாமி அங்கேருந்து புறப்பட்டு ஓடி போய் ஃபோன் எடுத்தார். அவன் அங்கேருந்து பக்கத்தில் என்ன பேசினான்னு தெரியாது. Call me after half an hour, call me after half an hour அப்படின்னு ஒரு கமாண்டிங் லாங்குவேஜில் லவுடராக சொல்லிட்டு சுவாமி நேர சன்னதி வீட்டுக்குள்ளே போயிட்டார். நாங்கள்லாம் என்ன சுவாமி என்ன சொன்னார் அப்படிங்கிற ஒரு எதுக்காக சொன்னார், ஏன் உள்ளுக்குள்ளே போனார் இன்னும் தெரியாது. நாங்கள் உட்காந்துட்டு ராம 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 ஜெபிச்சுட்டு இருக்கோம். சுவாமி ஒரு இருபது நிமிஷம் அங்கே உள்ளுக்குள்ளே இருந்துட்டு மெடிடேட் பண்ணிவிட்டு திருப்பி தேரடி மேலே மண்டபத்தில் வந்து உட்காந்துக்கிட்டார். அப்போது ஒரு கரெக்டாக இருபத்தஞ்சி நிமிஷம் ஆனவுடனே அந்த பையன் வந்து உடனே திருப்பியும் ஃபோன் பண்ணான். ஃபோன் பண்ண உடனே சுவாமிங்க ஓடி போய் ஃபோன் எடுத்து அட்டன் பண்ணிவிட்டு, my father says no amputation, my father says no amputation அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டு சொல்கிறார். சொல்லி ஃபோனை வச்சுட்றார். வச்சுட்டு திருப்பி ச அந்த தேரடி மண்டபத்துக்கு மேலே ஏறி வந்து உட்காந்துக்கிட்டு அங்கே கிட்டக்க இருந்த ஒரு பெ ஒரு பெட்ஷீட் விரிச்சிருந்தா அந்த பெட்ஷீட்டை கட் பண்ணி கால் கட்டை விரல்ல கட்டிக்கிட்டார். இதெல்லாம் ஒன்றுமே புரியலை, என்ன சுவாமி பண்ணுறாரு என்னன்னு. நாங்கள் உட்காந்து அதை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அது முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷம் வந்து நாமா சொல்லிட்டு இருக்கோம். அவரும் தியானத்தை போயிட்டு திரும்பி வர்றார். வந்ததுக்கப்புறம் சொல்கிறார், my friend from Tirunelveli telephone that his father is suffering from acute diabetics and doctor say his leg to be amputated. So he wanted to, was asking my permission what to do. So I contacted my father. My father said, no, no amputation. அப்படியே சொல்லிவிட்டேன், his father is okay, he will recover சொல்லிட்டு முடிச்சு விட்டார். அதுக்கப்புறம் ஒரு நாலு நாள் கழிச்சதுக்கப்புறம் இந்த பையன் வந்து சன்னிதி வீட்டுக்கு வந்து சொல்கிற, அவர் ஃபாதருக்கு அம்பியூட்டேஷன் வேண்டாம், சுகர் லெவல் இறங்கி கொடுத்து he is perfectly okay அப்படின்னு. இது என்னன்னு கேட்டாக்கா, அந்த காலத்தில் ஜனங்கள் எல்லாருக்கும் ஒரே நம்பிக்கை, சுவாமி என்ன சொல்கிறாரோ அதை ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறத எல்லாருக்கும். நாங்கள் இதுக்கு சுவாமி சொன்ன உடனே கேட்டோம், பகவான் நீங்கள் வந்து காலில் ஒரு கட்டு போட்டுக்கிட்டே இது எதுக்குன்னு சொல்லி கேட்டோன்னே, the sugar is control with this tying. இந்த காலில் கட்டினதுனால அங்கே அப்பாவுக்கு திருநெல்வேலியில் சுகர் கண்ட்ரோல் ஆகிடுது அப்படிங்கிறார். அது எவ்வளோ பெரிய ஒரு ஆச்சரியமான சமாச்சாரம். பகவான் இங்கே செய்யக்கூடிய ஒவ்வொரு செய்கைகளும் எவ்வளவு தூரத்தில் இருந்தாலும் அவளுக்கு அது எஃபெக்டிவாக வேலை செய்கிறது. அதுக்கப்புறம் ஒரு அடியேன் அவனை பார்க்கறதுக்கூடிய ஒரு பாக்கியம் கிடச்சிது. அந்த மனிதர் திருநெல்வேலியில் வந்தவர் சுவாமியை பார்த்துட்டு நெக்ஸ்ட் அடுத்த சண்டே வந்து என்ன சொன்னார், ஃபாதர் is okay, our leg அம்பியூட் பண்ண வேண்டாம், சுகர் அவர் கம்மியாக எடுத்து எங்கள் அப்பா எழுந்து நடக்கிறார் அப்படின்றார். இதை கேட்கும்போது நான் அடியனுக்கு நான் கூட இருக்கக்கூடிய ஒரு பாக்கியம் கிடச்சிது. அப்போ சுவாமிகிட்ட கேட்டோம், நீங்கள் எல்லாருடைய வியாதியை தன் நீங்கள் எடுத்துக்கிறீங்களே, உங்களுக்கு உடம்புக்கு ஏதாவது வந்துவிட்டா என்ன பண்ணுறது, நாங்கள் என்ன பண்ணணும் அதுக்காக அப்படின்னு கேட்டோன்னே, you have prayer on every month first Sunday I will between eight and nine wherever you keep this beggar, I will also come and join your prayer அப்படின்னு அன்னைக்கு சொன்னார். அவர் சொன்னதை நாங்கள் வேதமாக்க எடுத்துக்கிண்டு சென்னை சத்சங்க சமிதி விடாமல் எல்லா மாதமும் முதல் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு அவர் பகவானுடைய ப்ரேயரை நாங்கள் எல்லாம் ஒரு இடத்துல வச்சுக்கிறோம். அப்படிங்கிறது விஷயத்தை நான் நர்தரா போயிருந்தப்போ நர்தராவில் ஒரு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ப்ரேயர் பண்ணும் பொழுது இது பகவான் சொன்னார் அப்படின்னு அங்கே இருக்க ஜனங்கள் சத்சங்கத்தில் சொன்னேன். அது விசேஷம் என்னன்னு கேட்டால், பகவானுடைய வீட்டுக்கு ரெண்டு வீடு தள்ளி அந்தண்ட ஒரு வீட்டில் ஒரு பையன் ஜெயசங்கர்னு ஒரு பையன் இருந்தான். அவன் வந்து கல்கத்தாவில் கேரளா டிரான்ஸ்போர்ட் கம்பெனியில் லாரி லாரி ஓட்டிக்கிட்டு இருந்தான். அந்த பையன் வாரத்தில் ஒரு நாளைக்கு அவன் அம்மா கிட்ட பேசுவான், அப்பா இல்லை. இப்போ ஜெயசங்கர் வந்து போய் பத்து நாளாச்சு, அவங்ககிட்டேருந்து ஒரு ஃபோனும் இல்லை. அந்த அம்மா ஒரே கவலை. நான் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சொன்னோடனே அவன் என்ன பண்ணா, அழுதுகிட்டே சாயந்தரமாக வந்து இந்த ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு பெயர் வச்சு வச்சு போயிட, அதை என் ஜெயசங்கர் வருவானா, அவனை வரத்துக்கு ப்ரே பண்ணுவேடான்னு கேட்டான். ஓ நிச்சயம் செய்கிறேனேம்மா அப்படின்னு சொல்லிட்டு நான் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காத்தால நிச்சயப்படி பூஜையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் எட்டு மணிக்கு எங்கள் நாம சங்கீதம் வச்சுக்கணும். யோகிநாத் சிவகுமார் சுவாமி நாமம் அங்கே சொல்லும் பொழுது அந்த ஜெயசங்கருடைய தாயார் அவளும் வந்து உட்காந்துட்டு இருந்தா. கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி பேர் உட்காந்து நாமா சொன்னோம். நாமா சொன்னதுக்கப்புறம் கற்பூர ஆரத்தி காமிச்சு பிரசாதம் கொடுத்தோம். உடனே கேட்டால், ஜெயசங்கர் வந்துடுவானா அப்படின்னு. நிச்சயமாக வருவாமா, நிச்சயமாக வரும். ஏன்னா அந்த ப்ரேயர் நடக்கும் பொழுதே ரெண்டு பட்டர்ஃப்ளை ஆன்டி கிளாக் வைஸும் கிளாக் வைஸாகவும் எல்லாரையும் பிரதட்சணம் பண்ணிக்கிட்டே இருந்தது. சொன்னேன், இப்போ தான் பகவான் பட்டாம்பூச்சி ரூபத்தில் வந்திருக்கார், பட்டர்ஃப்ளையா, அவர் வந்து பர்மிஷன் கொடுத்துருக்கார், உங்கள் பையன் நிச்சயம் ஃபோன் பண்ணுவான் வருவான் அப்படின்ட்டு. ஒரு விசேஷமான சமாச்சாரம் என்னன்னா, இந்த பிரசாதம் வாங்கிட்டு அந்த அம்மா நேராக வீட்டில் போய் அங்கே இருக்க சுவாமி படத்தில் வச்சு நமஸ்காரம் பண்ணா ஒரு ஃபோன் அடிக்கிறது. என்ன ஃபோன்னா ஜெயசங்கரோட ஃபோனு. ஜெயசங்கர் சொல்கிறா, நான் கல்கத்தாலேருந்து புறப்பட்டு லாரி எடுத்துன்னு புறப்பட்டேன். மொத்தம் பதினஞ்சு டன் இரும்பு இருந்தது. பாதி வழி காட்டில் வரும்போது சம்பல்பூர் ஏரியாவில் வண்டி வந்து பஞ்சர் ஆகிடுச்சு. ஒரு டயர் பஞ்சர் ஆனால் ரிமூவ் பண்ணி பண்ணி விடலாம், எங்கேயோ கொண்டு போய். மூணு டயர் பஞ்சர் ஆகிடுச்சு. எனக்கு வேறு வண்டியும் இல்லை, வேறு ஸ்பேரும் இல்லை. ஒரு ஒரு சரியாக போய் ரிக்வஸ்ட் பண்ணி ஒரு ஒரு டயராக கொண்டு போய் மாற்றி மாற்றி வந்து பஞ்சர் போடுறதுக்கு நாலு நாள் ஆகிடுச்சு. அதான் உனக்கு நான் ஃபோன் பண்ண முடியல. இந்த நாளைக்கு காத்தால பூனே போய் சேர்ந்து விடுவேன், ஒரிசா போய் சேர்ந்து விடுவேன் அப்படின்னு சொல்லி அம்மாவுக்கு ஆறுதல் சொன்னான். இதை கேட்டோன்னு அந்த அம்மா அங்கேருந்து ஓடிக்கிட்டு என்கிட்ட ஓடி வந்தா, பண்டிட்ஜி பண்டிட்ஜி ஜெயசங்கர் கா ஃபோன் ஆ கயா, ஜெயசங்கர் கா ஃபோன் ஆ கயா, பண்டிட்ஜி பண்டிட்ஜி பகவான் கோ ஹமாரா நமாஸ் ஹமாரா நமஸ்கார் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வீட்டிலேருந்து இருக்கக்கூடிய கொஞ்சம் பழங்கள், பேரிச்சம்பழம் எல்லாம் கொண்டு வந்து சுவாமி சன்னதியில் வச்சு நமஸ்காரம் பண்ணி கதறி அழுதா. இது எதுக்கு காட்டுறதுன்னு கேட்டேன்னா, உண்மையான ஒரு நம்பிக்கை, தூய குணமுள்ள ஒரு நம்பிக்கை இதோடு செய்தார்னா எந்தவித பிரார்த்தனையும் கூட்டு பிரார்த்தனையில் நிச்சயமாக நிறைவேறும், நிச்சயமாக நிறைவேறும். சத்குருநாத் மகாராஜ் கி ஜெய்.
Whatever exists is one life, unity. Nothing is separate, nothing isolated. This beggar is related to the sun, to the moon, to the infinite cosmos. This beggar is not limited to this pot.